இது சார், சும்மா காமனாக லைஃப் பற்றி தாங்க சார். இப்போ இருக்கிற வேலை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா டார்கெட்டு அது இதுன்னு ஒரே ப்ரெஷராக தாங்க சார் போயிட்டுருக்கு எல்லாருக்குமே. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமுக்குள்ளே இதை அச்சீவ் பண்ணணும், இந்த மாதம்னா இவ்வளோ டார்கெட்டு அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஓடிட்டே இருக்கிறோங்க சார். இப்போ கம்பெனியில் ஆஃபீஸில் எல்லாருக்கும் இதே இப்படி தான் இருக்குங்க. இந்த இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த பிரச்சனைகள்லாம் உங்கள் பேருங்க? சந்திரசேகர். சந்திரசேகர் ஒரு பிரச்சனை சொல்கிறார், இன்னொருத்தர் கேட்டால் இன்னொரு பிரச்சனை சொல்வார், இன்னொருத்தருக்கு வேற ஒரு பிரச்சனை. இதுக்கு என்ன எப்படி அணுகிறது, எப்படி அணுகிறது? எங்கள் மாமனார் என்கிட்ட எப்பவுமே தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கிறாரு, மாமியார் ரொம்ப சித்திரவதை கொடுக்குறாங்க, என்னுடைய பங்காளி என்னை வந்து அவமானப்படுத்துகிறாரு, என்னுடைய பார்ட்னர் எனக்கு தெரியாமல் என்னை சீட் பண்ணுறாரு, என்னுடைய லவர் வந்து என்கிட்ட முன்ன மாதிரி அன்பு காட்டுறதில்ல, இப்படி எல்லாரும் நிறைய பிரச்சனை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு நாம் ஒரு பேர் கொடுக்குறோம், அது வந்து டாபிக்கல் ப்ராப்ளம். அதெல்லாம் டோபிக்கல் விதவிதமாக இருக்கும். இது அத்தனைக்குமே ஃபண்டமெண்டல் ஒன்று இருக்குது, அதை ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்கணும். ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் பார்த்தா எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்குது. சந்திரசேகரனுடைய பிரச்சனைக்கும் அல்லது தேவதத்தனுடைய பிரச்சனைக்கும் விருத்த வித்தியாசம் இருக்கலாம். ஒருத்தன் உறவு முறையாக இருக்கலாம், ஒருத்தன் பொருளாதாரம் இருக்கலாம், உன்னுடைய புகழ் சம்பந்தமாக இருக்கலாம், உன்னோட ஆரோக்கியமாக இருக்கலாம், விதவிதமான ப்ராப்ளங்கள் இருக்கலாம். அதை வந்து டாப்பிக்கல்னு சொல்கிறோம். எத்தனை ஜனங்க இருக்கிறாங்களோ அத்தனை டாபிக்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ப்ராப்ளம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா அது ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம்ங்கிறாங்க. அப்போது இந்த ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா தன்னை பற்றிய தவறான முடிவுங்கிறது தான் செல்ஃப் ஹேட்ரட். தன்னை ஒருவன் விரும்புவதில்லை, தன்னுடைய இருக்கின்ற இப்போது ஸ்திதின்னு சொல்கிறோம் இல்லையா, the current status, இப்போ நான் இருக்கின்ற நிலை எனக்கு திருப்தியாக இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா. ப்ராப்ளம் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சொல்கிறது என்ன, தன்னுடைய இப்போ இருக்கின்ற நிலை, நான் வீட்டில் இருந்தால் எனக்கு திருப்தி இல்லை, வேலைக்கு போனால் எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு சம்பளம் திருப்தி இல்லை, என்னை டார்கெட் அச்சீவ் பண்ண சொல்லி என்னை வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க, திருப்தி இல்லை, இந்த அரசியல் கட்சி திருப்தி இல்லை, இந்த மதம் திருப்தி இல்லை, இந்த உடை எனக்கு திருப்தி இல்லை. இது எல்லாருமே திருப்தி இல்லைங்கிறத தான் பார்க்குறோம். அதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். நான் திருப்தி அடையவனாக இல்லை என்று தான் சொல்கிறாங்க. வாழ்க்கை முழுக்க போராட்டம் எதுக்குன்னு பார்த்தோம்னா தன்னை திருப்திப்படுத்துறது தான் எல்லாருமே செய்கிறாங்க இல்லையா? தன்னை நிரந்தர திருப்தி, நித்திய திருப்தியானாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். அப்போ திருப்திங்கிறது எப்படி வருது அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வேதாந்தம் சொல்லுது, உலகத்தில் நீ ஈடுபடும் வரை நீ திருப்திக்காகத்தான் செய்தாகணும். இந்த திருப்தி படுத்தினாக்கா எத்தனை நேரம் திருப்தி நிற்கும்? ஒருத்தருக்கு சம்பளமே 800 ரூபான்னு வைங்க. ஆனால் ஒரு அந்த வேலையை செய்து முடித்தோடனே அந்த வேலைக்கு உண்டான எஜமானன் இவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு ஒரு 200 ரூபாய் அதிகமாக போட்டு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இவர் எதிர்பார்க்குறாரு ரொம்ப திருப்தி அடைஞ்சு சந்தோஷப்படுவான்னு. அப்போ அவன் முகத்தில் ஒரு சோகம் இருக்கிறத பார்க்குறாரு. இன்னொரு 100 ரூபாய் கொடுத்தோம்னா கூட கை நீட்டுறாரு. இப்போ யார் தான் வந்து போதும்னு சொல்கிறாங்க? 800 ரூபாய் அவனுக்கு கரெக்டாக, அவனுக்கு 800 ரூபாயே அவனுக்கு சரிதான். ஆனால் 1000 ரூபாயில் அவன் திருப்தி அடைஞ்சிருக்கணும் இல்லையா? அதுக்கு மேலே கொடுத்தா கூட கை நீளுதுன்னா நீங்கள் பார்க்கலாம். ஒரு யஜ்ஞம் முடிச்சுட்டு வேலி முடிச்சோடனே தட்சணைன்னு கொடுக்குறோம். வெத்தலை பாக்கில் ஒரு ரூபா நோட்டை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க எண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து ஒரு புன்சிரிப்பு, ஆஹா என்ன சார் இவ்வளோ கொடுத்துட்டீங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பார்த்துருக்கீங்களா? யாருமே சொன்னதில்லை. நம்ம அவங்க முகத்தில் இருக்கிற ஒரு அதிருப்தியை நம்ம கண்டுபிடிச்சிட்டு, சரி என்னங்க இன்னொரு 500 ரூபாய் கொடுங்க அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் பேசுனது மேலே தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு இவர் கண்ணால் சொல்கிறாரு. இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொடுத்தா கூட அவர் வாங்கிக்கிறார். போதும்னு சொன்னதே நான் பார்த்ததில்லைங்க. இந்த உலகத்தில் போதும்னு சொல்கிறவர் ரொம்ப குறைவாக தான் இருக்கிறான். மனசில் திருப்தி இருக்க வந்தால் போதும்னு சொல்ல முடியும். யாருமே போதும்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் வேண்டும்னு தான் சொல்கிறாங்க. வாழ்நாள் அதிகம் வேண்டும், விதவிதமான உணவுகள் வேண்டும், என்னை எல்லாரும் புகழ வேண்டும், என் உறவுகள் எல்லாம் என்னை மதிக்க வேண்டும், நான் எல்லாரை விட வந்து ஒரு பிடி அதிகமாக இருக்க வேண்டும், எனக்கு எல்லாரும் அடிபணிய வேண்டும், நான் சொல்வது தான் உண்மை என்று எல்லாரும் நம்ப வேண்டும், என்னுடைய கட்சி தான் எல்லாரும் கட்சியாக இருக்க வேண்டும், உயர்ந்த கட்சி அப்படின்னு எல்லாரும் வேண்டும் வேண்டுங்கிறாங்களே தவிர போதும்னு சொல்கிற மனசு இல்லைங்க. இந்த வேண்டுங்கிற புத்தி அதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். போதுங்கிற புத்தி தான் சொல்யூஷன். இப்போ போதும்னு நமக்கு இருந்ததுன்னா நம்ம எதுக்கு நம்ம டார்கெட்டில் நம்ம பிரச்சனை பண்ண போகிறோம்? நமக்கே வந்து வேண்டுங்கிறதுனால தான் அதில் போய் சிக்கியிருக்கிறோம். நமக்கு போதும்னு நினச்சோம்னா நம்ம அதுக்குள்ளே நிறுத்திக்கலாமே.
அதை யோசனை பண்ணி பாருங்கள். சார், இந்த வேலையில் எனக்கு போதும்னு சொல்ல முடியாது, நான் போதும்னு சொன்னால் கூட அவங்க வந்து வேலை செய்ய வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னோம்னா, நீங்கள் அந்த வேலையை போதும்னு விட்டுட்டு போங்க. நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க? உங்களால் வாழ்நாள் முழுக்க அந்த கம்பெனியில் அந்த வேலையில் போதும்னு சொல்லவே முடியாது. இது கண்டுபிடிங்க முதல்ல. இது கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? எங்கே போனாலும் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுங்கள், பிஸ்னஸில் பண்ணுங்கள், அது பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது நமக்கு உயர்த்தி ஒரு குறிக்கோளை வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு யதாசக்திக்கு மேலே அதை முயலும் பொழுது அதை நம்ம அச்சீவ் பண்ண முடியாமல் இருக்கனால திருப்தி என்பதே இல்லாமல் தான் நம்ம போகிறது. அப்புறம் நமக்கு எப்பொழுதுமே நாம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நானுங்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அது பேர் அகந்தைன்னு பேர், அகங்காரம்னு பேர். அதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. அகத்துக்குள்ளே இருக்கிறதுனால அது அகங்காரம், அவ்வளோதான். அகங்காரம்னா திமிருன்னு அர்த்தம் கிடையாது. இந்த அகங்காரம் அதனுடைய இயல்பு என்ன தெரியுங்களா? யாராவது கண் முன்னாடி வந்துட்டாங்கன்னா உடனடியாக என்னுடைய அகங்காரம் அந்த அகங்காரத்துக்கு சமமாக அதிகமாக குறைவான்னு கணக்கு போடும், எடை போடும். ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு நண்பனை சிந்தித்த உடனே அவன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா? இந்த 10 வருஷத்தில் அவன் என்னென்ன சாதிச்சாங்கிறத உங்களுக்கு சொல்லுவான். அப்போ உங்களுடைய அகங்காரம் அப்படியே மட்டம் தட்டின மாதிரி இருக்கும். என்ன நிறைய சொல்கிறானே, ஃபாரின்லாம் மலேசியாலாம் போயிட்டு வந்தானோ, அப்புறம் இதை வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்லாம் சொல்லும்போது அவன் எதுக்காக வந்து பேசுகிறான் தெரியுங்களா? உன்னுடைய அகங்காரத்தை விட என் அகங்காரம் ஒரு இன்ச் அதிகம்னு காட்டுறான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விடுவீங்களா? அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் உங்களுடைய பராக்கிரமத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போது இந்த அகங்கார போட்டி நீங்கள் கவனிக்கிறீங்கல்ல, கணவன் மனைவிக்குள்ளே அகங்கார போட்டி இருக்குது, அம்மாவுக்கும் மருமகளுக்குள்ளே அகங்கார போட்டி இருக்குது. என்னுடைய பையனை நீ சொக்குப்பொடி போட்டு வச்சிருக்கிற, என் பேச்சை அவன் கேட்க மாட்டேங்கிறான், நேற்று வரைக்கும் என்ன கேட்டு தான் செய்துட்டு இருந்தான், நீ நேற்று வந்த பொம்பளைன்ட்டு மனைவியை சொல்கிறா. அந்த அம்மாவுக்கு அந்த அகங்கார போட்டி. எங்கே அகங்காரத்துக்கு போட்டி வருதோ அங்கே திருப்தியே இருக்கிறது இல்லைங்க. இதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். நம்ம அகங்காரத்தை போட்டி இல்லாமல் எப்படி வச்சுக்கிறது? நமக்கு யாரும் போட்டி இல்லைன்னு நம்ம வாழ முடியாதா? இந்த போட்டி இல்லாத வாழ்க்கை எப்போ நடக்கும்னா பொறாமை இல்லாத வாழ்க்கையில். பொறாமை தான் போட்டிக்கு காரணமாகுது. இந்த போட்டியால் தான் அகங்காரம் உரசுது. யாருக்காக நம்ம போட்டி போடுறோம்? நான் யாருக்கும் போட்டி போடல சார், இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு தோல்வி இருந்துக்கிட்டே இருக்குது. போட்டி இருந்தால் தோல்வி இருக்கும் இல்லை. ஒருத்தன் போட்டியே இல்லாத வாழ்க்கை வாழறான்னு வச்சுங்க, அவனுக்கு தோல்வியே வராதில்லை. அப்போ எல்லாமே வெற்றி தானே. எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் போட்டியில் இறங்கிட்டோம்னா தோல்வி வரும். எவன் ஒருவன் போட்டியில் வாழலையோ அவனுக்கு அன்றாடம் ஒவ்வொரு நாளும் வெற்றி தான்.
இப்போ நாம் மனசில் துன்பம் வரும்போதெல்லாம் நீங்கள் சோதனை பண்ண வேண்டியது, இந்த அகங்காரம் எங்கே உரசிச்சு அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துல உரசிச்சின்னு. இப்போ சந்திரசேகர் அந்த அகங்காரம் எங்கே உரசின்னு கண்டுபிடிச்சிட்டார். ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுல இப்போ டார்கெட் குறைச்சி அச்சீவ் பண்ணோங்கிறது யார் நிச்சயம் பண்ணது? முதலாளியா நீங்களா? நீங்கள் நேற்று இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணீங்க, இன்றைக்கி முடியலன்னா யாரோட நீங்கள் போட்டி போடுறீங்க? உங்களோட நீங்கள் போட்டி போடுறீங்க. இப்போ உங்களோட கூட நீங்கள் போட்டி போடக்கூடாது. நேற்று இருந்த நிலைமைக்கு அப்படி இருந்தது, இன்றைக்கி நிலைமைக்கு இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு வாழ்ந்தோம்னா திருப்தியாகவே வாழலாங்க. இந்த போட்டி இருக்கின்ற இடத்துல நிறைய பேர் தன்னம்பிக்கை, மனிதன் எதையும் சாதித்து விடலாம் அப்படின்னா நிறைய ஊக்கம் கொடுக்குறாங்க. எல்லாருமே இப்படி போதும்னு சொன்னாலே அது சோம்பேறித்தனம்னு நினைக்கிறாங்க. இல்லை, போதும்னு சொல்லிட்டு நிறைய உழைக்கலாம். மனசில் போதுங்கிற ஒரு நிறைவு இருக்கட்டும், ஆனால் உழைப்பில் போதும்னு இருக்க வேண்டாம். உழைப்பில் நீங்கள் வேண்டும், நான் உழைப்பேன் உழைப்பேன்னு சொல்லுவோம். நிறைய பேர் உழைத்த பிறகு கிடைக்கிற லாபத்தில் தான் இன்பம் பெறுவாங்க. ஆனால் கர்மயோகி உழைப்பிலேயே இன்பம் பெறுவான். செய்து பெற்ற இன்பம் இல்லை, செய்வதிலேயே இன்பம். அப்படி இருக்கும்போது இந்த டார்கெட்டுன்ற கொஷின் எங்கே இருக்குதுங்க? இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணீங்களோ அதை செய்யுங்க. அது ஏன் டார்கெட் வச்சு பார்க்குறீங்க? அது ஏன் தோல்வின்னு சொல்கிறீங்க? எல்லை கூட நிர்ணயம் பண்ணுறது நீத்திடுங்க. உங்களுடைய அகங்காரத்துக்கும் எல்லையை வைக்காதீங்க. நம்ம எல்லையற்றவன்கிற ஒரு ஞானம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ மனசுக்குள்ளே போதும் என்ற வாழ்க்கை இருந்ததுன்னா கடன் தொல்லையே கிடையாதுங்க, குடும்ப பிரச்சனையே கிடையாதுங்க. அடிப்படை தேவை அவசியம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்தும் போது ஆடம்பரம்னு ஆயிடுது. நீடுன்னு ஒன்று சொல்கிறாங்க, தேவைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை அதிகமாகச்சுன்னா அது பேர் க்ரீடுன்னு பேர். You can earn for the need, you should not earn for the greed. அந்த க்ரீடு என்பது எங்கே உண்டாகுதுன்னு சொன்னோம்னா அகங்கார போட்டியில் தான் உண்டாகுது. நீங்கள் யாரையோ தோக்கடிக்கிறதுக்கு தான் இந்த க்ரீடை கொண்டு வரீங்க. உங்களுக்குள்ளே சமாதானமும் ஆனந்தமும் திருப்தியும் இருந்ததுன்னா நீங்கள் யாருக்கு போட்டி போட போகிறீங்க? போட்டி எல்லாமே மனதில் இருக்கக்கூடிய அந்த நிறைவின்மையினால தானே வருது. இன்னொரு அகங்காரத்துக்கு நான் நிறைவில்லை, நிகரில்லை அப்படின்னு வரும்பொழுது தானே வருது. இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் எதுன்னு கண்டுபிடிச்சா நம்முடைய அகங்காரத்தை நாம் உலகத்தில் இருக்க மக்களுடைய அகங்காரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். அதில் நிகர்மையை நாம் விரும்புவதில்லை. நாம் நிகரற்றவராக இருக்க விரும்புகிறோம். யாரை பார்த்தாலும் இவனுக்கு நிகரற்றவனாக நான் இருக்கணும்.
ஒரு பாட்டு பாடுறவனை பார்த்தோன்னா இவன் என்ன இப்படி பெரிய பாட்டு பாடுறான், நான் பாடினா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு அவனுக்கு நிகரற்றவனாக நான் மாறணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஓவியமாக இருந்தாலும், சமையலாக இருந்தாலும், கலையாக இருந்தாலும், சம்பாதிக்கிறதா இருந்தாலும், அழகில் இருந்தாலும் மற்றவங்களுக்கு நிகராக நான் இருக்கக்கூடாது, ஒரு கை அதிகமாக இருக்கணுங்கிற இந்த போட்டி வாழ்க்கை தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். அதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது. வேறு கேள்வி கேளுங்க.
ஓகே.